அருமையானவர்களே, இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தையை நான் இடத்திலே கொண்டு வருகிறேன். கிறிஸ்துவுக்குள் நீங்களும் நானும் ஞானவான்களாயிருக்கிறோம், ஞானிகளாயிருக்கிறோம், கிறிஸ்துவின் ஞானத்தை உடையவர்களாயிருக்கிறோம். ஆமென். அவருக்குள் ஞானம், அறிவு, பொக்கிஷங்கள் எல்லாம் அடங்கி இருக்கிறது. அப்ப வசனம் இருக்கு பாருங்க, நீதிமொழிகள் 17:28, பேசாதிருந்தால் மூடனும் ஞானவான் என்று எண்ணப்படுவான், தன் உதடுகளை மூடுகிறவன் புத்திமான் என்று எண்ணப்படுவான். பேசாதிருந்தால் மூடனும் ஞானவான் என்று எண்ணப்படுவான். அப்ப நம்ம சில நேரங்கள்ல அப்படி இஷ்டத்துக்கு பேசிடுறோம் பாருங்க, வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுறான் அப்படின்னு சொல்றோம்ல, அது மாதிரி நம்ம சில நேரம் வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிடுறோம். ஒரு பிரச்சனை வரும் பொழுது என்னென்ன பேசுறோம்னு யோசிச்சு பாருங்க. ஒரு நாளைக்கு நம்ம என்னென்ன பேசிட்டு இருக்கிறோம்னு யோசிச்சு பாருங்க. ஒரு பிரச்சனை முற்ற நேரம் நம்ம நம்முடைய வார்த்தைகள் எப்படி இருக்குங்களா நம்ம யோசிச்சு பார்க்கணும். வசனம் சொல்கிறது, பேசாதிருந்தால் மூடன் கூட எப்படிதான் ஞானவான் என்று எண்ணப்படுவான். அப்புறம் என்ன போட்டிருக்கு, தன் உதடுகளை மூடுகிறவன் புத்திமான். ஆமென். அப்ப புத்திமான்களா இருப்பதற்கு, ஞானவான்களா இருப்பதற்கு நம்முடைய வார்த்தைகளை நாம் கவனித்து பேசுவது மிகவும் முக்கியம். ஆமென். நாம் அமைதியா இருக்கிறது ரொம்ப முக்கியம். பேசாம அமைதியா இருன்னு சொல்றோம் பாருங்க, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன் அப்படின்னா நம்ம பேசுகிற வார்த்தைக்கு வல்லமை இருக்கிறது. மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கிறது என்று வசனம் இருக்கு. அப்ப நம்ம பேசுகிற ஒவ்வொரு வார்த்தைகளும் ரொம்ப முக்கியம். அந்த வார்த்தைகள் நமக்கு விசுவாசத்தை கொடுக்கிற வார்த்தைகளா இருக்கும், அல்லது அவிசுவாசத்தை கொடுக்கிற வார்த்தைகளா இருக்கும். அந்த வார்த்தை நம்மை கட்டுகிற வார்த்தையா இருக்கும், அல்லது நம்மை இடித்து போடுகிற, நம்மை அப்படியே ஒண்ணுமில்லாம ஆக்கி போடுற வார்த்தையா இருக்கும். எனவே நான் சொல்லுகிறேன், ஞானவான்களா இருக்க வேண்டும், புத்திமான்களா இருக்க வேண்டும். அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? பேசாமல் இருக்க வேண்டும். ஜீவனை பேசுகிறவர்களாக இருக்க வேண்டும். தன் உதடுகளை அடக்குகிற அப்படின்னா பிரச்சனையின் மிகுதியில நமக்கு வார்த்தைகள்லாம் வரும் பாருங்க. அந்த வார்த்தைகள் பிற்போக்காய் தேவ வார்த்தைக்கு விரோதமான வார்த்தையா இருக்கும்னா பேசாம இருந்தோம். ஆமென். அதை தான் வசனம் சொல்லுது, பேசாததுனால் மூடன். அவன் மூடன் தான், ஆனா அவனுக்கு ஒண்ணு தெரிஞ்சிருக்கு, பேசாம இருக்கணும். ஆமென். எனவே இன்னைக்கு நான் சொல்றேன், நீங்களும் நானும் ஞானவான்கள், நீங்களும் நானும் புத்திமான்கள். எனவே ஆவியானவர் நமக்கு தருகிற ஆலோசனை என்ன? நீ பேசாம இரு. ஆமென். நீ அமைதியாயிரு, நீ ஒரு வார்த்தையும் பேசாத, நான் கிரியை செய்யட்டும், நான் கிரியை செய்கிறேன், நீ அமைதியா இருன்னு சொல்றாரு. ஆமென். நீ அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள் என்று சொல்கிறார். எனவே நம்ம இஷ்டத்துக்கு பேசாம அமைதியா இருக்கும்.
ஆண்டவர் கிரியை செய்கிறார். கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். நான் அமர்ந்திருந்து அவரே தேவன் என்று நான் காண்பேன். நான் விசுவாசிக்கிறேன், ஆகையால் பேசுகிறேன் என்று உங்கள் வார்த்தைகள் விசுவாச வார்த்தைகளாக இருக்கட்டும். உங்கள் வார்த்தைகள் விசுவாசத்தை சார்ந்த வார்த்தைகளாக இருக்கட்டும். ஞானவான்களாய் நடந்து கொள்ளுங்கள். கர்த்தர் சொல்கிறார், நீ அமைதியா இரு. ஆமென். எனவே நீங்க அமைதியா இருங்க, கர்த்தர் மீதி காரியத்தை பார்த்துக்குவார். பிரதர், நான் என்னை ப்ரூவ் பண்ணி அப்படிலாம் ஒன்றும் வேண்டாம். நீங்க உங்களை ப்ரூவ் பண்ணவே வேண்டாம். கர்த்தர் உங்களுக்காக இருக்கிறார். அவர் உங்களுக்காக கிரியை செய்கிறார். அவர் உங்களை நீங்க யாருன்னு வெளிப்படுத்துவார். நீங்க அமைதியா இருங்க. ஆமென். பேசாதிருந்தால் மூடன் ஞானவான் என்று எண்ணப்படுவான். தன் உதடுகளை மூடுகிறவன் புத்திமான் என்று எண்ணப்படுவான். புத்திமான்களாயிருங்கள், ஞானவான்களாயிருங்கள், அமைதியாயிருங்கள். கர்த்தர் மீதி காரியத்தை செய்வார். கர்த்தர் உங்களுக்காக கிரியை செய்வார். கர்த்தர் நீங்கள் யார் என்பதை இந்த உலகத்திற்கு காண்பிப்பார். ஒன்னே ஒன்று, அமைதியா இருக்க கற்றுக்கொள்வோம், பேசாமல் இருக்க கற்றுக்கொள்வோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். பாருங்க, நம்ம அமைதியா இருந்தோம்னா பெரிய காரியங்கள் நடக்கும். எரிகோ பட்டணத்தை சுத்தி வர சொல்றப்ப அவர் சொன்ன கட்டளை என்ன? யாரும் யார்ட்டையும் பேசக்கூடாது. ஆமென். அதே மாதிரி அவங்க பேசாம இருந்தாங்க. 7ஆம் நாள் ஆர்ப்பரின்னு சொல்றாங்க. ஆர்ப்பரிக்க உடனே அலங்கம் அப்படி இடிந்து விழுந்தது. எனவே நான் சொல்லுகிறேன், அமைதியா இருங்க. இடிக்க வேண்டியவர்கள் இடி, அமைதியா இருங்க. தகர்த்து போட வேண்டியவர்கள் தகர்த்து போடப்படும். அமைதியா இருங்க. என்னென்ன அற்புதம் நடக்குமோ எல்லாமே நடக்கும். பேசாமல் இருங்கள். கர்த்தர் கிரியை செய்வார். ஆமென். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.